சொல்லுவோம் என்ன கேட்குறாருன்னா பெண்கள் நாடாளலாமா அது பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று கேட்குறாங்க இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து அவர்களுக்கு கணிசமான உரிமைகளை தேவையான வேண்டிய உரிமைகளை இஸ்லாம் வழங்கி இருக்குது அவர்களுக்கு கல்வி கற்கிற உரிமை அவர்கள் வந்து தேவைப்பட்டா தொழில் செய்து கொள்ற உரிமை அவர்களுடைய மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை சரியான வாழ்க்கை அமையல் என்று சொன்னா அவர்களாகவே திருமணத்தை ரத்து செய்து கொள்கிற உரிமை புருஷனை வேணான்னு சொன்னா ரத்து பண்ணக்கூடிய எந்த கோர்ட்டுக்கு போகாம ரத்து பண்ணிக்கலாம் ரத்து பண்ணி கொள்ளக்கூடிய உரிமை சொத்து உரிமை தகப்பன் சொத்துல இருந்து கணவன் சொத்து வரைக்கும் சொத்துக்கள்ல உரிமை எல்லா உரிமையும் இம்சலாத்துல கொடுக்கப்பட்டிருக்குது ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு தடவை சொல்றாங்க பெண்கள் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுது அந்த சமுதாயம் வெற்றி பெறுவதில்லை என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க இது ஆதாரப்பூர்வமான செய்தி தான் இஸ்லாம் நம்ம மறுக்கவே இல்லை இது இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு நெறி தான் இது நபிகள் நாயகன் சொன்னதுதான் இஸ்லாம் சில விஷயங்கள்ல நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டா எட்டாவது சில விஷயங்கள் இருக்கலாம் ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் நபிகள் நாயகன் சொல்லி இருக்கும்னு இன்றைக்கு நடைமுறையில ஒருவன் தலைமை பொறுப்புக்கு வருவதாக இருந்தால் ஆகாயத்திலிருந்து குதிச்சு எல்லாம் வர முடியாது எப்படி வரணும் என்று கேட்டால் ஆண்கள் எப்படி வருகிறார்கள் பெண்கள் எப்படி வருகிறார்கள் பாருங்க ஆண்கள் ஒரு கருணாநிதியோ ஒரு அன்பழகனோ ஒரு அத்வானி வாஜ்பாயோ ஒரு பொறுப்புக்கு வருகிறார் என்று சொன்னால் கீழே இருந்து கொடி பிடிச்சி பச ஒட்டி ஒட்டி லத்தி சார்ஜ் வாங்கி ஜெயிலுக்கு போய் களி திண்டு சத்தியை தூக்கி இப்படியாக வந்து வட்டம் மாவட்டம் இந்த மாதிரியான அடிப்படையில் தான் ஆண்கள் வந்து பொறுப்புக்கு வருகிறார்கள் பெண்கள் எப்படி வருகிறார்கள் என்று கேட்டால் அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் ஒரு ஆணுடைய உறவினராக இருந்த ஒரே காரணத்திற்காக ஹசீனா வருகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய புருஷன் அந்த பிரதமராக இருந்ததுக்காக இருந்ததுக்காகத்தான் அவருக்கு வர முடிஞ்சிச்சு இலங்கையில சந்திரிகா வந்திருக்கிறாரு சொன்னா அவங்க தகப்பனார் இருந்தாரு ஸ்ரீ பண்டார நாயக்கா பண்டார நாயக்காவை சுட்டதுனால சந்திரிகாவுடைய அம்மா பிரதமரா வந்தாங்க பண்டார் நாயகா சுட்டுக் உடனே ஸ்ரீமாவோ பண்டார இலங்கைக்கு பிரதமரா வந்தாங்க அவங்க மகளா இருக்கிறதுனால இப்ப சந்திரிகா அம்மா வந்திருக்கிறாங்க பாகிஸ்தான்ல வேனசீர் வந்தாங்கன்னு சொன்னா எந்த பசையும் ஒட்டினது இல்லை எந்த கொடியும் பிடிச்சது இல்லை எந்த பொது வாழ்க்கையிலும் அடிபோதை வாங்கினது இல்லை பூட்டோவுக்கு மகளா பிறந்ததை தவிர வேற அரசியல் வாழ்க்கையில அவர்கள் ஒரு பெரிய தியாகங்கள் பண்ணினது இல்லை நம்ம நாட்டில் இந்திரா காந்தி அம்மா வந்தார்கள்னு சொன்னா நேருவுக்கு மகளா பிறந்திருக்காட்டி நிச்சயமா வந்திருக்க முடியாது சோனியா காந்தி இந்த நாட்டில் அடுத்து பிரதமராக வர முடியுதுன்னு சொன்னா இந்த நாட்டில் பிறக்காத ஒருத்தர் கூட வர முடியுதுன்னு சொன்னா ராஜீவ் காந்திக்கு மனைவி என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் வருகிறார்களே தவிர சோனியா காந்தி கீழ இருந்து நாலனா மெம்பரா இருந்து அப்படி படிப்படியா வளர்ந்து அவர்கள் வந்து இந்த நாட்டில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவே இல்லை ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த அரசியல் பேசல இது எல்லாத்தையும் அலசுறதுதான் இது யாரையும் விடுற மாதிரி இல்லை அதுக்காக தான் ஜெயலலிதா வந்திருக்கிறார்கள் என்று சொன்னா அவர்கள் வந்து ஒரு எம்ஜிஆர் அவர்களோட அவருக்கு ஒரு நெருக்கம் இருந்ததாக மக்கள் நம்பியதுனால எம்ஜிஆரும் அவரை வந்து அப்படி பூஸ்ட் பண்ண காரணத்தினால தான் வந்தார்களே தவிர ஜானகி அம்மார் வந்தார்கள் என்று சொன்னா எம்ஜிஆருடைய மனைவி என்ற காரணத்திற்காக வந்தாங்களே தவிர நஜிமா அப்துல்லா வந்திருக்கிறாங்க சொன்னா அவர் கணவர் ஹிபத்துல்லா செய்த தியாகத்துக்காக வேண்டிய அவர் இறந்ததுக்காக பரிதாபப்பட்டு நஜிமா அப்துல்லா வந்தாங்களே தவிர மோகினி கிரி வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா வி வி கிரியுடைய மகளா இருக்கிறதுனால மோகினகிரி வந்திருக்கிறார்களே தவிர பொது வாழ்க்கையில பிரகாசிக்கிறவர்கள் எல்லாம் இப்படித்தான் வருகிறார்கள் என்பதை விதிவிலக்காக ஒன்னு ரெண்டு கூட நம்மளால பார்க்க முடியல எதுக்கு இதை சொல்ல வர கேட்டா பொது வாழ்க்கையில தியாகங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த தியாகத்தை எல்லாம் நம்ம பெண்கள் மீது சுமத்த முடியாது இப்படித்தான் வரணுன்னு வைங்க எப்படி முறைப்படி வரணும் பொம்புல வந்தால் ஆம்புல வந்தாலும் பசைய தூக்கு போஸ்டர் ஒட்டு லாக்கப்ல தள்ளு இத வந்து இந்த மாதிரி போய் ஈடுபட்டா அந்த பொம்புல ஒழுங்கா திரும்ப முடியுமா இந்த மாதிரியான இறக்குங்க காரியத்தெல்லாம் ஈடுபட்டா அவருடைய எதிர்காலம் என்ன இருக்கும் எந்த மாதிரி ஆக்கி போடுவாங்க கூட இருக்கிறவங்க அதாவது இன்னைக்கு பிரதமர் மருந்து சீட்டில் உட்கார்ந்து ஒரு பேர் நெருங்க மாட்டான் அன்னைக்கு இந்த அம்மா நம்மளோட சேர்ந்து பச கூட்ட வந்து வைங்க என்ன ஆயிருக்கு என்ன நடந்திருக்கும் கேட்கிறேன் நம்மளோட சேர்ந்து ஆக்கப்படி சட்டி வைங்க என்ன ஆயிருக்கு அவங்களுடைய ஒழுக்கம் எல்லாமே கேள்விக்குறியா போயிடும் அப்ப இது நம்ம எதுக்கு இதை சொல்றோம் கேட்டா ஒரு தலைமைத்துவம் என்பது பல்வேறு தியாகங்களுக்கு பிறகு வரக்கூடியது பெண்களுக்கு நம்ம கண்ணியப்படுத்த தான் பெண்களுக்கு வேலை கொடுக்கறவங்க சீட்ல உட்காந்து கணக்கு பாக்குற வேலையை கொடுக்கலாம் அது ஓகே ஒரு மேனேஜர் ஆபீஸ்ல உட்காந்து அதுல உட்காந்து நிர்வாகம் பண்ற வேலையை கொடுக்கலாம் அது ஓகே லாரியில மூட்டை தூக்குற வேலையை கொடுக்கலாமா வேலை கொடுக்கறோங்கிறதுக்காக வேண்டி மூட்டையை தூக்கி இறக்கு லோடு மேனா லோடு உமான ஆக்கலாமா அது சரியா வருமா அது எதுக்கு கேட்டா அவங்களுடைய உடல் கூறுதியாக சில கவனிக்க வேண்டியிருக்கு ஆட்சிக்கு வருவதற்கு வந்து தலைமை என்பதற்கு பல்வித தியாகங்கள் இருக்க வேண்டும் பெண்கள் அப்படி வருவதில்லை நம்ம சிந்திச்சு பார்த்த வரைக்கும் பெண்கள் எப்படித்தான் வருவார்கள் என்று சொன்னால் ஒரு ஆணுடைய துணையை கொண்டுதான் வந்து கொண்டே இருக்கிறார்கள் இது நம்மளுக்கு உழைச்ச நம்ம என்ன நான் ஒரு காங்கிரஸ்

அவரால் வர முடியவில்லை அப்புறமேல சஞ்சீவ் ரெட்டி என்ன பாரு அவர்லாம் யாரு காங்கிரஸ் தூண்கள் நிஜலிங்க பாக்கெல்லாம் யாரு பழைய கதை நினைச்சு பாருங்க சிண்டிகேட் இண்டிகேட் பிரிஞ்ச காலத்துல நினைச்சு பாருங்க எவனும் எடுக்க மாட்டாங்கன்னா அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் பெண்ணு வந்த உடனே இப்படித்தான் குறுக்கு வழியில தலைமையில கொண்டு உட்கார வைக்கும் இப்படி வந்தவங்களுக்கு கீழே உள்ளது என்ன தெரியும் கீழே இருந்து பச ஓட்டிட்டு வந்தவனுக்கு எல்லாம் தெரியுங்க இவருக்கு என்ன தெரியும் அதனால தான் வந்து இஸ்லாம் என்ன பண்ணதுன்னு கேட்டா பொது வாழ்க்கை என்பது ரொம்ப பெரிய விலை கொடுத்து வர வேண்டியது ஆட்சி தலைமை என்பது அந்த ஒன்றை நபிகள் காரணத்தை நானா சிந்தித்து பார்த்ததுல எனக்கு தெரிந்த விடை நீங்கள் இன்னும் சிந்தித்தால் இதை விட சில விடைகள் கிடைக்கலாம் இந்த சனியன் வேணாம் கீழே இருந்து போனா போகலாம் கீழே போனா சுத்தமா போய் சேர இடாது மேலே இருந்து வந்தா குறுக்கு வழியில் வர்ற ஒரு பெண்ணுக்கு பெருமையா என்ன பெருமை கொண்டாட்டின்னு சொல்லிட்டு வர்றது ஒரு பெருமையா இது சிறுமையா பெருமையான அதே சுவாகம் அதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தங்களது இஸ்லாமிய மதத்தில் ஒவ்வொரு இஸ்லாமிய குடிமகனும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியதாக ஐந்து நெறிமுறைகள் இருப்பதாக அறியப்படுகிறது ஒவ்வொரு இஸ்லாமிய குடிமகனாலும் சாத்தியமா இதற்கு விளக்கம் தேவை ஒவ்வொரு இஸ்லாமியனும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் யாவை அவை இன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிறதா சாத்தியமா இதுதான் ஐயாவுடைய கேள்வி ஒவ்வொரு இஸ்லாமியனும் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை யாவை என்பத நபிகள் நாயகம் அவர்கள் தம்முடைய பிழிந்து மக்களுக்கு சொன்னார்கள் வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டா எந்த ஒரு கட்டத்திலையும் உயிரே போகிற நிலை வந்தாலும் சரி யாரையும் நீங்கள் ஏமாற்றக்கூடாது அரசாங்கத்தை தலைவன கொண்டாட்டிய புருஷன புள்ளைய நண்பன தெரியாதவன வேற மதத்துக்காரன வேற நாட்டுக்காரன வேற மொழிக்காரன எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் யாரும் யாரையும் எப்போதும் ஏமாற்றி விடாதீர்கள் இது நபிகள் நாயகத்தினுடைய இஸ்லாத்தினுடைய சார் இது ஒண்ணும் அதே மாதிரி வந்து ஒருவர் இன்னொருவர் மீது எந்த விதமான பழிகளையும் சுமத்தி விடாதீர்கள் ஆதாரம் இருந்தா மட்டும்தான் ஒருவர் மீது பழி சுமத்தணும் நான் ஒரு தப்பு செஞ்சேன்னு உங்களுக்கு கன்பாமா தெரிஞ்சாதான் தப்பு சொல்லணுமே தவிர வதந்திகளை பரப்பி ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆணின் மீது அவனுடைய நேர்மையின் மீது நம்பகத்தன்மையின் மீது நீங்கள் பழிகளை யாரும் யார் மீதும் சுமத்தி விடாதீர்கள் மொழி இனம் குலம் என்ற பெயரால் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற எல்லா வேற்றுமைகளையும் விட்டு ஒழியுங்கள் என்னுடைய காலடியில் போட்டு நான் அவற்றை இப்போது மிதிக்கிறேன் நம்பிகள் தான் சொன்னாங்க குலப்பெருமை இனப்பெருமை நிறப்பெருமை சாதி பெருமை அத்தனையும் போட்டு என் காலடியில் போட்டு இன்றோடு மிதிக்கிறேன் இதை ஒழித்து கட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்ல